திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே ஆண்டாங்கரை கிராமத்தில் கீழத்தெருவில் வசித்து வருபவர் ரமேஷ் கமலா தம்பதியினர். இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ளனர். காலை ரமேஷ் வீட்டில் உள்ள அனைவரும் வெளியே வேலைக்கு சென்று விட்டனர். இந்த நிலையில் திடீரென அவர்களது கூரை வீடு தீப்பற்றி எரிந்துள்ளது. உடனடியாக ரமேஷ் வீட்டின் அக்கம்பக்கத்தினர் தீயை அணைக்க போராடியுள்ளனர். மேலும் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் தீயை போராடி அணைத்தனர். ரமேஷ் வீட்டில் இருந்த பாத்திரங்கள் அனைத்து பொருட்களும் எரிந்து நாசமாயின. அவர்கள் வளர்த்த 5 ஆடுகளில் 3 ஆடுகள் தீயில் கருகி பலியாயின. தீ விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து ஆலிவலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அறுத்து விட்டாச்சு, அறுத்து விட்டாச்சு, கட்டு கட்டுங்க.
ம். ம். சொல்லுங்க, சொல்லுங்க. ஆமா. ம். ம், ம். சரி. சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.